ஹலோ, சரி, ஓகே, சரி வா,
மச்சான் அம்மா அத்தை இருக்கு.
உள்ள போகலாமா?
கடையில் போகலாம்.
வாங்கோ, கதைப்போமா? இதில் வாங்க. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓகே, எனக்கு என்ன விசேஷம் உங்களுக்கு? பிறந்த நாள். நாங்கள் வந்து டிலோ சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி எங்களை ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க. சரி, எதிர்பார்த்துனீங்களா?
இல்லை
எதிர்பார்க்கலையா? சரி, ம், எத்தனையாவது பர்த்டே எழுதியிருக்கேன் அதில்? ஐம்பதாண்டு சொல்லி. ஏன் கண் கலங்குறீங்கள்? ஆ, யாரோ உங்களை நிறைய பாசம் வச்சிருக்காங்க, அவங்க தான் இதை செய்திருக்காங்க. ஆ, அழக்கூடாது, பர்த்டேன்னு அழக்கூடாது என்ன? அழாதீங்கோ, நீ நல்ல நாள் வந்து அழக்கூடாது எப்பவுமே என்ன. சரி, யாரா இருக்கும்? யாரோ உங்களை நினைச்சு அனுப்பியிருக்காங்களே, சரியான பாசம் போல இருக்கு. யாரு
தெரியல.
தெரியலையோ? சும்மா சொல்லுங்களேன் பாவம், யாருன்னு சொல்லி. சரி, யாருன்னு சொல்லுங்களேன். ஆ, நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க விட்டா இப்போ யாருன்னு தெரியான்னு சொன்னா?
எல்லாரும் நிற்கணும் தம்பியாக்கள்.
ஆ, தம்பிகள் இங்கே நிற்கிறேமோ? அவையெல்லாம் செய்திருக்கலாம் அக்கா. சரி, ஒவ்வொரு கிஃப்டாக பார்த்துட்டு சொல்லுவோம் என்ன. இந்தாங்க, உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்காங்க. இந்த பர்த்டே வந்து ஸ்வீட்டாக கொண்டாட சொல்லி. என்ன சொல்ல போறீங்க தந்தவங்களுக்கு?
வந்தவங்கள யாருன்னு தெரியல.
விளங்கல?
வந்தவங்கள யாருன்னு தெரியல.
தெரியல. யாரா இருந்தாலும் நன்றி சொல்லத்தானே வேணும் என்ன?
சரி, நன்றியா, நன்றி.
சந்தோஷமா முதல்ல எப்படி செய்யறது உங்களுக்கு?
ஓமாம், சந்தோஷமா.
சரி, நீங்க யாருன்னு யோசிக்கிறீங்க, அதான் நிறைய பேர் செய்திருக்காங்க, தெரியான்னு சொல்றீங்க. ஆ, ஏன் யோசிக்கிறீங்க?
தம்பியாக்கள் எல்லாரும் இங்கே நிற்கணும்.
ஓகே,
செய்கிற அளவுக்கு என்றால்
நாங்க வீடு மாதிரி வந்துட்டோம் போல. அப்படி என்ன அப்படியே? ஆ, தெரியான்னு சொன்னா
சித்தியோட சித்தி தான் செய்திருக்கும்.
சரி, ஒவ்வொரு கிஃப்டா பார்ப்போம். நீங்க வந்து யோசிக்கிறீங்க யாருன்னு சொல்லி. சித்தி எல்லாம் செய்யல. இது சித்தின்றது இறங்கி இருக்காங்க, சுவிஸ்ல இருக்காங்களோ?
சுவிசில் இருக்கு.
அவ செய்யல. இந்த கேக்கை நாங்க வேண்டிட்டு மற்ற கிஃப்ட்ல கொடுப்போமா? சொல்றீங்க சித்தி தான் சொல்லி. ஓ பாசம் கூட. ஆ
அவ தான் அங்கே தூரம் மற்றாக்கெல்லாம் கிட்ட இருக்கு.
சரி, கடைசியா பார்ப்போம் யாருன்னு சொல்லி. சரி, அடுத்த கிஃப்ட் ஏன் வேணுங்கோ? உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்காங்க. பிடிக்குமா சாக்லேட்டுண்டா?
ஆமாம்,
அதான் சொல்லி சொல்லி செய்திருக்காங்க என்ன. ஆனா சித்தின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா உங்களை பிடிக்க மாட்டேன் சொன்னவங்க. சரி, வெயிட்டா இருந்தா வேண்டுவோம் அது. ஓகே, ஏதாச்சும் சொல்லுங்க அவங்களுக்கு. என்ன சொல்ல போறீங்க? நன்றி சொல்ல போறீங்களா? ஆ,
சித்தியும் பிள்ளையும் சேர்ந்து தான் செய்திருக்கிறேன்.
அது சேர்ந்து செய்திருக்கிறேன். கியூட்டா இருக்கீங்க பார்க்க. வாடி முதல்ல சந்தோஷம் இப்பதான் தெரியுது. என்ன வந்தோன்னு அழுதீங்க. சரி, நான் சித்தி இல்லையான்னு சொன்னா வேறு யாரு?
வேறு ஒருத்தரும் செய்கிறாங்க.
சரி இல்லையா? ஏன் அப்படி சொல்றீங்க? செய்து போட்டு பேசாம இருந்தா யாரும் ஆ
சரி, அப்படி ஒருத்தரும் செய்வாங்க.
செய்ய மாட்டோம் அப்படி. உங்களுக்கு என்ன பேர்?
நீலா.
நிலா. நல்ல பேர் தான் வச்சிருக்காங்க. என்ன நிலா மாதிரி தான் இருக்கிறீங்க பார்க்கவே.
அப்பா கொஞ்சம் ஏலாம இருக்கா தான் சந்தோஷம்.
விளங்கல?
அப்பா ஏலாம இருக்கா தான் சந்தோஷம்.
ஆ ஓகே ஓகே, சாரி. அது அப்பா அம்மா இருந்தா. சரி, ஒன்று யோசிக்காதேங்கோ, கடவுளை கும்பிடுங்கோ, ஒன்று நடக்காது. யோசிக்காதேங்கோ, அழாதேங்க அழாதேங்கோ. அது வந்து உண்மையான பாசம் பண்ணபடியா ஒன்றும் செய்யல. அது அழாதேங்க அழாதேங்க. ஆ நீங்கள் அதில் நில்லுங்க பக்கத்தில் அடுப்பா. இல்லை அவருக்கு ஏலாது பாவம். வேணாம் வேணாம். கதைப்பாரா? கதைக்க மாட்டாரா? அவனை யோசிக்காதீங்க, எல்லாம் மாறிடும் வருத்தம் எல்லாம். விளங்குது சொல்றது. ஆ ஆ என்ன நடந்தது அவருக்கு? என்னாச்சு? வருத்தம் வந்த. ஆ ஓகே. இப்போ எப்படி சாப்பாடு குளுக்கோஸ் ஏற்றுறதா? வயறாளா? ஓகே ஓகே. யோசிக்காதீங்க யோசிக்காதீங்க, வாங்க. இவ வந்து அம்மாவா? ஆ ஓகே, அம்மா. இருமல் இருக்கு அவருக்கு. வள அழாதீங்க அழாதீங்க, அவருக்கெல்லாம் சுகம் வந்துடும். யோசிக்காம கிஃப்டில் பார்த்துட்டு என்ன அப்பாட கதைப்பேன் கடைசியாவா. அவனை யோசிக்காதீங்க.
கவலை தான். அப்போ இந்தாங்க, என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன இருக்கும்ல?
சாரி சாரி.
ஆ சாரியா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. பிடிச்சிருக்கா சாரி எல்லாம்? ஆ என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
நன்றி.
இது வந்து சித்தின்னு சொல்லி யார சொல்ற நீங்கள்?
இந்த ஹஸ்பண்ட் தம்பியோட வைஃப்.
ஆ அவங்க தான் செய்திருக்காங்க. இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? ஆ நான் உங்களை ஏமாத்த விரும்பல. என்னன்னு சொன்னா நீங்க ஏற்கனவே குழம்பி போயிருக்கிறீங்க. இப்ப நானும் குழப்ப விரும்பல. ஆஹ் நிறைய பாசம் உங்களை எனக்கு எப்பயோ வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஆஹ் அவங்கள சந்தோஷப்படுத்திட்டாங்க. அதான் அவங்களோட குறிக்கோளா இருந்தது. என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? என்ன சொல்லணும்ட்டா இப்பயே சொல்லுங்க. என்ன வீடியோ பார்ப்பாங்க அவங்க.
கொஞ்சம் கூட கூட காசெல்லாம்
அப்படியா? இதை கேட்டவ சந்தோஷப்படணும். ஓகே, அதுக்கு தான் சொல்றேன். எப்பவுமே சந்தோஷமா இருங்க, சிரிச்சு கொண்டு. அதுதான் எங்களுக்கும் வேணும். நாங்க அடுத்த கிஃப்டையும் பாருங்க. அதுவும் சாரி தானோ? இந்த சட்டை பிடிக்குமா? இந்த சட்டைக்கு ஒரு கதை இருக்கு என்ன? சரி, நான் அந்த போட்டோ காட்டிக்கிறேன், உங்களுக்கு விளங்கும். எல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிக்காட்டி சொல்லுங்க, மாத்தி தரோம். ஆ பிடிச்சிருக்கா? சரி. ஆஹ் சின்னண்ணான்றது யாரு?
கணவனோட தம்பி.
இது அவங்க தான் கொடுத்தவங்க, சின்னண்ணா தான்.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன், சின்ன அண்ணா சொல்றேன்.
ஆ அப்படியே சொல்றேன் நீங்களா? அத்தானே சொல்றேன் இல்லையா? ஆஹ் அவங்க தான் செய்திருக்காங்க. உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க.
சின்ன
நன்றி. இப்ப சிரிப்பு கூட வருது போல என்ன. இது வேணுமா உங்களுக்கு? ஆ வேணுமா? நீங்க தான் சொல்லணும், வேணும்னு கொண்டு போறேன். ஆ உலகையில பாத்தீங்களா?
சொல்லித்தானே வந்துடுவான், சொல்லித்தானே வந்துடுவான்.
இந்தாங்க கொடுக்கல தானே பாருங்க. என்ன இருக்குல்ல?
காப்பத்தி வந்துருப்பான் நினைக்கிறேன்.
என்ன வந்துருப்பா?
காப்பு
உள்ள ஒன்றும் இல்ல, வெறும் பேக் தான். ஆ சரி, ஓபன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. படிக்காட்டி தான் கொண்டு போறோம் போயிட்டே. என்ன குட்டியா இருக்கு, என்ன பெருமதியா இருக்குமே என்ன பிள்ளைங்கள ஓபன் பண்ணிக்கிட்டு.
என்ன இருக்கு எடுங்க வழியில.
தோடா இருக்கு மகன்.
தோடா இருக்குமா? கேட்டு நீங்களா தோடு வேணுமாட்டு சொல்லி.
இல்லை, இந்த தோடரை மாத்தணும் மாத்தணும் சொல்ல சொல்ல நான் நினைச்சது
ஆ பிடிச்சிருக்கோ? பிடிச்சிருக்கா தோடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? காட்டுங்க இருக்கா? ஆ ஓகே ஓகே, வடிவா இருக்கும் உங்களுக்கு என்ன? அப்ப இன்னைக்கே மாத்திருங்க தோட்டை என்ன? சரி. ஆ அப்ப அதை கேட்டிருக்கேன் நீங்க சொன்னது பிடிச்சிருக்குன்னு சொன்னா இது வந்து உங்களோட சித்தி தான் செய்தவா இது.
சொல்றேன், தோடு மாத்தணும் மாத்தணும் சித்தி. நன்றி சித்தி.
நன்றி சித்திக்கா. ஓகே, நீங்க சொன்னது அவக்கு விளங்கி இருக்கா? அப்ப நேற்று செய்திருக்கா இப்ப என்ன? சரி, இந்த அவங்க அடுத்த கிஃப்டையும் வேணுங்க. குபேரன் வச்செல்லாம் கொடுத்துருக்காங்க என்ன? எவ்வளவு காசு இருக்கும்ல? விளங்கல தெரியலையா?
தெரியல.
பதினையாயிரம் ரூபாய் காசு உள்ள இருக்குது. ஆஹ் இது வந்து உங்களோட டிலக்ஷன் டிலுஜா யார் அது?
தம்பி பிள்ளை
பிள்ளைகள் என்ன அவைய செய்திருக்காங்க.
நன்றி பிள்ளை, நன்றி.
நன்றியா. சத்தமாக்காதீங்க, அப்பதான் அவங்களுக்கு இருக்குமே என்ன? நீங்க கவலையா இருந்தா அவங்க அப்புறம் தூரம் இருக்கிறாங்க கவலைப்படுவாங்க. வாங்கிதா? அதுக்குத்தான் ஆஹ் எதிர்பார்த்தீங்களா என்ன செய்வாங்கன்னு சொல்லி? எதிர்பார்க்கல. ஏன்னா வடிவா நிக்கிறீங்களே சாரி எல்லாம் கட்டி வலிக்கிட்டு.
அதெல்லாம் மருமகள்.
ஆ ஆ ஓகே. எல்லாம் நிறைய பேர் வீட்டை வந்திருக்காங்க. அப்புறம் என்ன செய்யத்தான் வந்திருக்காங்க பர்த்டே என்ன?
அவதான் அவட ஏற்பாடு
ஆட்ட ஏற்பாடு. ஆ மருமகள்டி. ஆ ஓகே ஓகே.
எல்லாம் சாமி எல்லாம் தெரியும்.
கடைசி இவ செட் பண்ணுவா எல்லாமே. ஆ ஓகே ஓகே. மருமகள் மகன் தம்பிட்ட மகள்.
தம்பிட மகன், தம்பிட மகன் மருமகள் நிற்கிறா ரெண்டு மருமகள்.
ஆ ஓகே ஓகே. நான் மகன்ட வைஃப் நான் நினைச்சேன். ஆ ஓகே. ஆ உங்களோட மூத்த ஆ ஓகே ஓகே. அப்ப நிறைய பேர் இங்க பாசம் வச்சிருக்காங்க. இப்ப ஒரு சிலர் செய்திருக்காங்க என்ன பார்க்க தெரியும்.
எல்லாரும் பாசம்தான்.
நிறைய பேர் வீட்டு இருக்காங்க. இதே ஒரு பெரிய கிஃப்ட் தானே. நான் கேக் வந்து கடைசியா கட் பண்ணுவோம். இன்னும் ஒரு கிஃப்டை பார்த்துட்டு கேக்கை கட் பண்ணி வீடியோ முடிப்போம் என்ன? ஆஹ் ஒண்ணுமே யோசிக்காயங்க, நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கணும் உங்களுக்கு சரியா? இந்தாங்க இந்த கேக் ஃபர்ஸ்ட் அவங்களை விஷ் பண்ணினது மச்சாளா?
மச்சா
எத்தனை மணிக்கு விஷ் பண்ணவா?
மச்சான் மணிக்கு
சரியா பன்னெண்டு மணிக்கு. அப்ப தூங்கல போல.
பாப்பா இருக்க என்ன இருக்குண்டு வடிவா இருக்கோ? என் ஆ
தம்பி
இது எல்லாமே செய்தது வந்து சித்தி சின்னண்ணா வர மருமகள் மருமகன், மற்றது வந்து டிலக்ஷன் டிலுஜா எல்லாரும் சேர்ந்து தான் செய்திருக்காங்க. தாங்க நான் வாஷி காட்டணும் உங்களுக்கு இதை. இப்ப தெரியுதா இந்த போட்டோல உடுப்பு தான் அதுல கொடுத்துருக்காங்க. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுளுடனும் நிறைந்த செல்வத்துடனும் கடவுளின் துணையோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடனும் என்றும் இன்பமாய் நூறாண்டுகள் வாழ்க வளமுடன் நலமுடனும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களா. நாங்க மறக்காம வீட்டை கொள்ளுவோங்க, என்ன ஞாபகமா இருக்கட்டும்.
ஓ ஓ
எல்லா கிஃப்டும் பிடிச்சிருக்கா?
ஓ எல்லாம் பிடிச்சிருக்கு.
கடைசியா பெரிய ஒரு thank பண்ணி விடுங்க ஆக்களுக்கு இருக்கா.
நன்றி சித்தி, நன்றி தம்பி, சின்ன நன்றி, எல்லாரும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. என்ன வாழ்க்கையில மறக்க முடியாது என்ன. ஓகே, அவங்க வீடியோ பார்ப்பாங்க. கேக் கட் பண்ணுவோமா இல்லை வேற சொல்றீங்களா அவங்கள?
அது தம்பி.
இல்லை தம்பி இல்லை.
நீங்க என்ன?
நான் வந்து தம்பியோட வைஃப், கடைசி தம்பியோட.
சரி ஓகே, நான் கேக் கட் பண்ணுவோமா என்ன? கொளுத்திட்டு இருக்கா, அதை குத்துங்க இருக்கா.
அப்பப்பா தம்பி அப்பப்பா நாங்க
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nila, happy birthday to you. கொளுத்துங்க வண்டியா, கொளுத்துங்க வச்சு கை சொல்ல போதம்மா.
நம்ம கைக்கு சுடப்போ, கைக்கு சுடப்போ.
சரி, கேக் கட் பண்ணி அப்படி தீத்துங்க மாதிரி என்ன? ஓ, அதை கட் பண்ணி போட்டு ஓ கட் பண்ணி தீத்துங்க மாதிரி என்ன பிள்ளைகளுக்கு? ஆ விளங்கில.
கேக்கு எடுத்தனோட
ஆ தீத்துங்க.
டேய் நில்லுடா, வடிவா நில்லுடா. அங்க பின்னுக்கு இங்க முன்னுக்கு வந்து
ஓகே, சிரிங்க எல்லாரும் வடிவா.
சிரிக்கிற இடமே இல்லை போல.
ஒருத்தர் சிரிக்கல, அது மனசு சரியில்லை அவங்களுக்கு, அதுதான்
அம்மாவுக்கு பின்னுக்கு போ. வினோய் வினோய் டேய் அப்படி வாங்க. நீங்க நீங்க நீங்கிட்ட வாங்க. அம்மாவுக்கு பக்கத்துல நில்லுங்க.
மாறி தீத்துங்க எல்லாருக்கும். ஓகே,
ஆ
மகனுக்கு பெருசா தீத்தி விடுங்க.
எங்க பார்க்கணுமா?
இப்பதான் சிரிப்பு வருது எல்லாருக்கும் என்ன?
மூத்த மகன் இரண்டாம் மகன் தாடி போவோம் பாரு. தீத்துங்க.
இவங்கெல்லாம் கட்டிட்டாங்க போல.
அதான் மருமகள் தான் என்ன இங்க இவரு
எது?
கட்டையில இன்னும் லவ் பண்ணிக்கணும் பேசியிருக்காங்க.
ஆ பேசியிருக்கான். Okay okay.
Commitment.
ஒருத்தர் டிக்கெட் எடுத்துட்டு பிள்ளை.
மற்றாக்களும் வந்து ஜாயிண்டா ஆ மற்றாக்களும் ஜாயிண்டா எப்படி இருங்க போட்டோ என்ன? வாங்க அப்படி எல்லாரும் வாங்க. தம்பி ஆக்கல உங்கடா. ஓகே ஓகே மறு தீத்துங்க என்ன? அப்பாக்கும் அப்புறம் அதில் பீஸ் தீத்துங்க பிரச்சனை. ஓகே மறு தீத்துங்க. ஓகே ஒரே சார் ரெண்டு கையில் மட்டும் ரெண்டு பேருக்கு. ஓகே இதனால ஓகே பிரச்சனை இல்லை. எல்லாரும் நிற்கிறாங்க வந்து என்ன பிரச்சனை இல்லை, எல்லாரும் வந்துட்டுனவங்க.
ஆ சோ- சோறு சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
சரியான பாசமா தான் இருக்கேன்.
இது வேற சகோதரர் மாப்பிள்ளை சகோதரங்க.
ஓ சகோதர மாமா மூன்று பேரும்.
ஒரு ஆள் தான் நாங்க வழியில.
சரி வேற யாரும் வரையிலையா? மச்சால் மாதிரி ரெண்டு பேரும் என்ன? ஆ okay okay.
Smile please.
சந்தோஷமா எல்லாம் இருக்கும். ஓகே மச்சாக்கெல்லாம் வாங்க.
இரவு சாப்பாடு காணும் தான் எல்லாரும்.
பிள்ளைங்க வாங்களேன். பிள்ளைங்க போங்க.
என் அத்தி பழம் போகும்போது
நான் தான் அடுத்த சகோதரன்.
யாரு?
ஆறு
இந்த வா வா மூணு பேரும் சகோதரன்.
ஓ, இது கட்டிட்டேன்.
ஆ மூணு பேரும் சகோதரமா?
இல்லை இல்லை ஒருத்தரையும் கட்டல.
ஓகே
இதில் நிற்கிற ஒருத்தரையும் கட்டல.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சும்மா இருந்தாலும் விடுங்க.
அவ அவங்க உங்களுக்கு காட்டிட்டாரு. அவ தெரியும் தானே எனக்கு.
இதில் அனுப்புவோம் பிறகு.
சரி இஞ்சால வா.
தீத்துங்க மாரியா. ஓகே
இந்த பக்கம் வா.
ஓகேயா மற்றவங்களுக்கு தீத்துங்க. ஓகே வாயை திறந்தா தான் சாப்பிடு.
ரெண்டு மூணு
சார் சகோதரத்துக்கு.
ஆ
ஓ.
ஓ
மற்ற பிள்ளைக்கும் இருக்காங்க.
ஆண்டு உள்ளே ஆவட்டும் நீங்க நல்லா அடிக்கிறீங்க.
அது கார் இந்த கார் இந்த கார் நீங்கள் வாங்க.
இதை போல நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். நிறைய பர்த்டே வந்து ஹாப்பியா செய்யணும்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸாக வாழ்த்துறோம். Thank you so much. Bye.